மீஞ்சூர் விவேகானந்தா பள்ளியில் மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. விவேகானந்தா கல்வி அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் மீஞ்சூர் ஸ்ரீமதி கங்காதேவி பஜ்ரங்கலால் சொக்கானி விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் முறைகள் பற்றியும் வழிமுறைகள் பற்றியும் எடுத்துக் கூறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு எஸ் பொற்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விவேகானந்தா கல்வி அறக்கட்டளையின் செயலர் திரு ஆர் ரவீந்திரன் ஜி மற்றும் கல்வி இயக்குனர் திரு பொன் ராமன்ஜி, பள்ளியின் தாளாளர் திரு முனைவர் பி ராஜகோபால் ஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளியின் முதல்வர் திருமதி கோ கலைவாணி மாஜி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு மீஞ்சூரை சுற்றியுள்ள இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள், இது போன்ற நிகழ்ச்சி இதுவரையில் நமது சுற்றுவட்டார பகுதியில் நடத்தப்படவில்லை. ஆனால் மீஞ்சூர் விவேகானந்தா பள்ளியில் இது போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள மிகுந்த ஊக்கத்தை தந்தளிக்கின்றது என்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர்.
நிறைய அவர் செக்ரட்டரி ஸ்ரீ ரவீந்திரன் ஜி அவரோட பிளான் எப்படி இருந்துச்சுன்னா, it is it has two parts. ஒன்று ஜென்ரல் கரியர் கைடன்ஸ், நீங்க பிளஸ் டூக்கு அப்புறம் என்ன மாதிரி கோர்சஸ், என்ன மாதிரி காலேஜஸ் போகணுன்றது ஒரு part. Same day it has been inaugurated at Mudichur is the first part. இது மட்டும் மட்டும் போதாது, இதை தவிர்த்து important very important part is competitive examination. என்னென்ன எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கு, அந்த எக்ஸாமினேஷன்ஸ் கிளியர் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன இருக்கு, ஒரு நல்ல ஜாப் வந்து we can get it, not only for the job, for studies also.
எல்லாம் இங்க யாரையும் நிக்க வைக்காதீங்க. அப்படியே லைனா மூவ் பண்ணிட்டே இருங்க. காரிடர்ல யாரும் நிக்க வேண்டாம்.